அனைவருக்கும் வணக்கம். நெருங்கிக்கிட்டு இருக்கிற எம்ஆர்பி தேர்வில் தமிழ் இலக்கணத்திலிருந்து நிறைய கேள்விகள் கேட்கப்படுது. ஸோ இந்த தமிழ் இலக்கணத்திலிருந்து கேட்கப்படக்கூடிய கேள்விகளை கண்டு நம்ம பயப்பட தேவையில்லை. ஏன்னா பத்தாம் வகுப்பு வரை தமிழ் படித்திருந்துங்க அப்படின்னா மோஸ்ட்லி இதில் இருக்கிற எல்லா கேள்விகளுக்கும் நம்ம பதில் சொல்ல முடியுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஐம்பது கேள்விகளில் இருபது கேள்விகள் வரைக்குமே தமிழ் இலக்கணத்திலிருந்து கேட்கப்படுது. ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் இலக்கணத்தை பற்றி ஐடியாவே இல்லாதவங்க கூட ஓரளவுக்கு தமிழ் இலக்கணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிற மாதிரியான சில டாபிக்ஸ் நம்ம பகுதிகளாக வருங்காலத்தில் பார்க்க போகிறோம். ஸோ அதில் மோஸ்ட்லி எல்லா எம்ஆர்பிலையுமே கேட்கப்படுற கேள்விகள் என்ன அப்படின்னா, தமிழ் இலக்கணத்தின் வகைகள் சார்ந்தும் அதில் இருக்கிற ஒரு ஒரு சப்டாபிக்கு கீழே நமக்கு கன்ஃபார்மாக தெரிய வேண்டியது அப்படின்னு சில டாபிக்ஸ் இருக்குது. ஸோ அதையும் அவங்க வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த இதை நம்ம பாடம் வாரியாக தனித்தனியாக பிரித்து பகுதிகளாக பார்ப்போம். ஸோ தமிழ் இலக்கணம் அப்படின்றது ஒரு பரந்த கடல் மாதிரி. யூஸ்வலாக நிறையா வந்து அதில் நீங்கள் படிச்சுட்டே போனீங்க அப்படின்னா படித்து முடிக்க முடியாது. ஸோ செலக்டிவாக தேவையான டாபிக்ஸை பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிறத நம்ம இப்போ பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் இலக்கணம் அப்படிங்கிறப்ப இரண்டு நூல்கள் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். முதல் நூல் வந்து நன்னூல், அண்ட் ரெண்டாவது வந்து தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியம் பற்றி என்ன சொல்லணும்னா, தமிழிலேயே கிடைக்க பெற்றதிலேயே மிக மிக பழமையான நூல் அப்படிங்கிறது தொல்காப்பியம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ தமிழில் கிடைக்க பெற்றதிலேயே மிக பழமையான நூல் தொல்காப்பியம். ஓகேவா? தொல்னா உங்களுக்கு தெரியாத தொன்மையான நூல், அதாவது பழமையான நூல் வந்து தொல்காப்பியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டுமே என்னன்னா, இது ரெண்டுமே இலக்கண நூல்கள் தான். ஸோ இலக்கணம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமர். ஆக்சுவலி இலக்கணம் அப்படின்றது என்ன அப்படின்னா, மொழியை எவ்வாறு பேச வேண்டும், மொழியை எவ்வாறு எழுத வேண்டும் அப்படிங்கிறதுக்கான வரைமுறைகளை வந்து நம்ம இலக்கணம்னு சொல்லுவோம். புரியுதுங்களா? இதை வந்து ஒரு தடவை கேட்டிருந்தாங்க. என்னன்னா, மொழியை பேசவும் எழுதவும் உதவும் வரைமுறைகளை நாம் என்னவென்று கூறுகிறோம் அப்படிங்கிறதே ஒரு கேள்வியாக வந்திருந்தது. அதற்கு அது வந்து இலக்கணம் தான். சரிங்களா? ஸோ இதில் தமிழ் இலக்கணத்தை வந்து நம்ம ப்ராடாக ஒரு அஞ்சு அஞ்சு வகைகளாக பிரிக்கிறோம். அதில் ஒரு ஒரு அதாவது எப்படி வந்து ஒரு மாலையை கோப்போமோ அந்த மாதிரி தமிழ் இலக்கணத்தை இந்த அஞ்சு அஞ்சுமே இருந்தால் அப்படி அப்படின்னா தான் ஒரு அழகான பாடல் உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முதல்ல எழுத்து, எழுத்து, அடுத்தது சொல், அடுத்தது பொருள், அடுத்தது யாப்பு, அடுத்தது அணி. ஓகேங்களா? ஸோ எழுத்து அப்படின்னா ஒரு ஒரு எழுத்து, சரிங்களா? எழுத்தை குறிக்கும். நெக்ஸ்ட் சொல். எழுத்துக்களை நீங்கள் கட்டினீங்கன்னா சொல், அந்த சொல் வந்து அடுத்து ஒரு பொருள் கொடுக்கணும். இப்போ இந்த சொல் வந்து நிறைய இருக்குது அப்படின்னா சொல்கள் சொல்களை நீங்கள் ஒன்று ஒன்றா கட்டுறீங்க பார்த்தீங்களா, பொருள் தர மாதிரி, அதற்கு பேர் யாப்பு. அண்ட் அடுத்து லாஸ்ட்டாக இருக்கிறது அணி. அணிங்கிறது அழகு அப்படின்னு அர்த்தம். ஸோ அதை அந்த பாட்டை நீங்கள் எப்படி எப்படிலாம் அழகுபடுத்தலாம் அப்படிங்கிறது அணி. ஸோ எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் சொ சொல்லிட்டு அஞ்சு வகைகள் இருக்குது. ஸோ அடுத்து இப்போ நம்ம எழுத்து இலக்கணத்துலேருந்து பார்ப்போம். எழுத்து இலக்கணம் அப்படின்றது என்னன்னா, எழுத்து இலக்கணம் அப்படின்றது என்னன்னா, ஃபஸ்ட்டு நன்னூல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுத்து இலக்கணத்தை நம்ம பன்னெண்டாக படிக்கலாம் அப்படின்னு சொல்லுது. பன்னெண்டு வகையாக பன்னெண்டு பன்னிரெண்டு வகையாக பகுத்து நம்ம எழுத்து இலக்கணம் படிக்கணும் அப்படின்னு சொல்லுது. அதில் என்னென்ன இருக்குன்னா, பன்னிரெண்டுன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இது எதையுமே ஞாபகம் வச்சுக்க தேவையில்லை. எழுத்துக்களின் எண், எழுத்துக்களின் பெயர், முறை, பிறப்பு, எழுத்துக்களின் உருவம், மாத்திரை, முதல்நிலை, இறுதிநிலை, இடைநிலை மயக்கம், போலி, பதம், புணர்ச்சி, இது எல்லாமே. ஸோ நமக்கு மெயினாக தேவையானது என்ன அப்படின்னா, இதில் இந்த மாத்திரை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒன்று. ரெண்டாவது, எழுத்துக்களின் எண்ணிலிருந்து சில கேள்விகள் டேரெக்டாக கேட்குறாங்க. சிம்பிளாக உயிர் எழுத்துக்கள் எத்தனை, மெய் எழுத்துக்கள் எத்தனை, உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை, தமிழில் இருக்கும் சொற்களின் மொத்த எண்ணிக்கை எவ்வளவு, இந்த மாதிரியான கேள்விகளும் கேட்கப்படுது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு எழுத்துக்களின் பிறப்பு பற்றி நமக்கு மோஸ்ட்லி தெரிய தேவை கிடையாது. அண்ட் எழுத்துக்களில் முதல் நிலை, இறுதிநிலை, இடைநிலைனா என்னன்னு தெரிஞ்சால் போதும். நெக்ஸ்ட் போலியிலிருந்து கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. பகுபதம், பகாபதம்லேருந்து கேள்விகள் கேட்கப்பட்டு, அதுதான் பதம்ங்கிறது. புணர்ச்சி வந்து பதினொன்றாம் வகுப்பும் பன்னெண்டாம் வகுப்புலையும் தான் நம்ம மோஸ்ட்லி புணர்ச்சிகள் படிப்போம். பட் புணர்ச்சியிலேருந்து சில சிம்பிள் கொஸ்டின்ஸ் வந்து கேட்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? சரி, இப்போ எழுத்துக்களின் வகைகள் என்ன அப்படின்னு பார்ப்போம். எழுத்துக்கள் வந்து தமிழில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உயிர் எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் எண்ணிக்கை எவ்வளவு? பன்னெண்டு. உயிரெழுத்துனா என்ன? ஆனா அவனான்னு சொல்லுவோம்ல, அ ஆ இ, அதுதான் வந்து உயிரெழுத்துக்கள். இரண்டாவது மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் அப்படிங்கிறது என்ன? இக்கு, இங்கு, இச்சு, அதான் மெய்யெழுத்துக்கள். நெக்ஸ்ட் வந்து உயிர் உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து இது ரெண்டையுமே நீங்கள் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா பதினெட்டு இன்ட்டு பன்னெண்டு இரநூத்தி பதினாறு வரும். புரியுதுங்களா? அது வந்து உயிர்மெய் எழுத்துக்கள். லாஸ்ட்டாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து என்ன? அக்கன் நான் போல அக்கு. இந்த அக்குங்கிறது ஆயுத எழுத்து. ஸோ அது ஒன்று. ஸோ மொத்தம் தமிழில் இருக்கிற எழுத்துக்கள் எத்தனை? இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்குது மொத்தமாக. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை வச்சு நம்ம வந்து தமிழை படிக்கிறோம். புரியுதுங்களா? சரி, இப்போ தமிழ் எழுத்துக்கள், சரி இது இவ்வளோ இருக்கே, இதை எப்படி ரெண்டாக ப்ராடாக அப்படியே எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் எழுத்துக்களை ரெண்டாவே பிரிச்சிடலாம். முதல்ல நீங்கள் முதல் எழுத்து, அடுத்து சார்பு எழுத்து அப்படின்ட்டு. முதல் எழுத்து அப்படின்னா என்ன? முதல் எழுத்து அப்படின்னா இதுதான் வந்து மூலமே. இந்த எழுத்துக்கள்ல இருந்து தான் வந்து மற்ற எழுத்துக்கள் வருது. இதை இவை எதையும் சார்ந்து இருப்பதில்லை, தனித்தும் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ முதல் எழுத்து அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேலே பார்த்த உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு கூறப்படுது. அப்போ முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்டாங்கன்னா முப்பதுன்னு சொல்லணும். சரிங்களா? முப்பது. சார்பு எழுத்துக்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்டாங்கன்னா இருநூத்தி பதினேழு அப்படின்னு சொல்லணும். ஸோ மொத்தமாக நீங்கள் கூட்டிங்கன்னா எவ்வளோ வரும் உங்களுக்கு? இருநூத்தி நாற்பத்தி ஏழு வந்துடுச்சு. புரியுதுங்களா? சரி, இப்போ முதல் எழுத்துக்களை எப்படியெல்லாம் பிரிக்கிறோம்? முதல் எழுத்துக்களில் உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் இருக்குன்னு சொன்னேன். உயிர் எழுத்துக்களை எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். குறில்னா என்ன, நெடில்னா என்ன? குறில்னா குறுகி ஒலிக்கிறது, நெடில்னா நீண்டு ஒலிக்கிறது. நமக்கு தமிழில் பார்த்தீங்கன்னா இந்த சவுண்டு, ஒலி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா திகழுது. ஸோ இந்த குறில் நெடில் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த குறில் அப்படிங்கிறது குறுகி ஒலிக்கும் சொற்களை குறில் என்றும், நெடி அதாவது நீண்டு ஒலிக்கிற சொல், கால அளவில் நீண்டு ஒலிக்கிற சொற்களை வந்து நெடில் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த குறில் எழுத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஓ மட்டும் குறில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ, இது எல்லாமே வந்து நெடில் எழுத்துக்கள்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன, மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்களில் நீங்கள் தெரிய வேண்டியது என்னென்னா, மெய்யெழுத்துக்கள்லையுமே நம்ம வந்து தனித்தனியாக பிரிக்கிறோம். மெய்யெழுத்து பதினெட்டையுமே தனித்தனியாக பிரிக்கிறோம். அதில் எப்படின்னா வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு பிரிக்கிறோம். வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம் என்னென்னா ஏன் பிரிக்கிறாங்கிறத விட்டுருங்க. வல்லினம், மெல்லினம், இடையினம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கசட தபர அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதில் இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு, இது எல்லாமே வல்லினம். மெல்லினம் அப்படின்னா என்ன, இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு, இது எல்லாமே. இடையினம் என்ன, இ, இரு, இல்லு, இவ்வு, இல்லு, இல்லு. சரிங்களா? இது எல்லாமே இடையினம். ஸோ வல்லினம், மெல்லினம், இடையினம், இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இது வந்து முதல் எழுத்துக்கள் படிச்சிட்டோம். சரி, நெக்ஸ்ட் சார்பு எழுத்துக்கள். சார்பு எழுத்துக்களை பத்து வகையாக பிரிக்கிறாங்க. இதை எல்லாத்தையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. முக்கியமானது நம்ம படிக்கிறப்ப அப்படியே உங்களுக்கு வந்து ஞாபகம் வந்துடும். ஒன்றும் இல்லை. இது ரெண்டுலேருந்து எப்படி சொற்கள் வருது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம சார்பு எழுத்துக்களை பிரிக்கிறோம். உயிர் எழுத்துக்களையும் மெய் எழுத்துக்களையும் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு உயிர்மெய் எழுத்துக்கள் கிடைச்சிரும். ஸோ முதல்ல உயிர்மெய் எழுத்து, அடுத்து ஆயுத எழுத்து. அது வந்து தனியான ஒரு சொ ஒரு எழுத்து தான். ஸோ நம்ம ஆயுத எழுத்தையும் நம்ம சார்பு எழுத்துல வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் உயிர் அளபெடை, ஒற்றளபெடை. அளபெடை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அளபெடுத்து ஒலிப்பது அப்படிங்கிறது. அதோடைய சவுண்டை விட அதிகமாக ஒலிக்கிறது அப்படிங்கிற, அதோடைய சவுண்டை விட அதிகமாக ஒலிக்குதுங்கல்ல, அதுக்கு பேர் அளபெடை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதை நம்ம உயிரளபெடை, ஒற்றளபெடை அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் குற்றிய லிகரம், குற்றிய லுகரம். குற்று, குற்று, குறுக்கம் இந்த மாதிரி வருது அப்படின்னா அதோட சவுண்டை விட அது கொஞ்சம் கம்மியாக ஒலிக்குது அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஸோ குற்றிய லிகரம்னா ஈன்ற சொல்லு வந்து கம்மியாக ஒலிக்கிறது குற்றிய லிகரம். குற்றிய லுகரம்னா ஊன்ற சொல்லு வந்து கம்மியாக, உகரம் அப்படிங்கிறது ஊ, இகரம், அதை குற்றிய லிகரம்ங்கிறது இ, இகரம். சரிங்களா? ஸோ அது வந்து அதோட சவுண்ட்லேருந்து கம்மியாக ஒலிக்கிறது. நெக்ஸ்ட் ஐகார குறுக்கம் ஐ, ஔகார குறுக்கம் ஔ, இதுவும் மகர குறுக்கம் மா, ஆயுத குறுக்கம் ஆயுத எழுத்து அக்கு. இதெல்லாம் குறுகி ஒலிச்சிச்சு அப்படின்னா குறுக்கம் இல்லை குற்றிய இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம போட்டு எழுத்துக்களை நம்ம பிரிச்சிருக்கோம். ஸோ மொத்தம் பத்து வகையாக சார்பெழுத்துக்களை பிரிக்கிறோம். சரி, இப்போ முக்கியமான டாபிக் இதுதான், நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். மாத்திரை அப்படின்னா என்ன? மாத்திரை அப்படின்னா கால அளவு அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போனா எப்படி நீங்கள் அந்த கால அளவை சொல்கிறீங்க தமிழில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாத்திரை அப்படின்றது என்னென்னா ஒரு தடவை கண் இமைக்கிறதுக்கோ இல்லை ஒரு தடவை கையில் சொடக்கு போடுறதுக்கோ எவ்வளோ நேரம் ஆகுதோ அதுக்கு பேர் தான் மாத்திரை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ஒரு மாத்திரை கால அளவுன்னு சொல்கிறோம். புரியுதுங்களா? ஸோ ஒரு மாத்திரை அப்படின்னா என்ன, கண் எவ்வளோ வேகமாக சிமிட்டுறீங்களோ அடுத்து கையில் சொடக்கு போடுறீங்க இல்லையா, அதற்கும் ஆகிற கால அளவை நம்ம ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதில் இந்த இந்த எழுத்துக்களை நம்ம பிரித்தோம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு ஒரு எழுத்துக்கும் ஒரு ஒரு குரூப் ஆஃப் எழுத்துக்களுக்கும் ஓரளவு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ குறில் எழுத்துக்கள் எப்பயுமே ஒரு மாத்திரை கால அளவில் தான் ஒலிக்கும். நெடில் எழுத்துக்கள் நீண்டு ஒலிக்கும் சொன்னோம்ல, ஸோ நெடில் எழுத்துக்களுக்கான மாத்திரை அளவு இரண்டு. மெய் எழுத்துக்களுக்கு ரொம்ப கம்மி, கண்ணிமிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் அதை சொல்லி முடிச்சிருவீங்களாம். ஸோ அதனால அதை அரை மாத்திரை தான் கொடுத்துருக்காங்க. ஆயுதம் அப்படிங்கிறதுக்கும் அரை மாத்திரை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ குறில், நெடில், மெய், ஆயுதம் இதற்கான மாத்திரை அளவை நல்லா படித்து வச்சுக்கோங்க. இதில் இதை இதை வச்சு மாத்திரை அளவை கண்டு கண்டுபிடித்தல் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் நிறைய கேட்கப்பட்டிருக்கு.
ஸோ கொஞ்சம் அடுத்த லெவல் அப்படின்னா என்ன கேட்குறாங்க அப்படின்னா மற்ற நம்ம பார்த்த சார்பெழுத்துக்களுடைய மாத்திரை அளவும் எவ்வளோன்னு கேட்குறாங்க. சரிங்களா? சிம்பிள். அளபெடை அப்படின்னா நான் என்னன்னு சொன்னேன், அளபெடுத்து ஒலித்தல், அதாவது அதோடைய கால அளவை விட அது அதிகமாக ஒலிக்கும். அப்போ மாத்திரை அளவும் அதிகமாக தான் இருக்க போகுது. சரிங்களா? உயிரெழுத்தில் குறில் எழுத்துக்கும் குறிலுக்கும் நெடிலுக்குமான மாத்திரை எவ்வளோன்னு பார்த்தோம், ஒன்று ரெண்டுன்னு. அதை விட அதிகமாக ஒலிக்கணும்னா அடுத்து என்ன, மூன்று மாத்திரையில் ஒலிக்கும், முடிஞ்சு போச்சு. இதுவே நெடில் எழுத்துக்களுக்கு என்ன மாத்திரை அளவுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு மாத்திரை. சரிங்களா? அடுத்து குறில் எழுத்துக்கள் ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், அப்புறம் ஒற்றளபெடை, மெய்யெழுத்துக்கள், அப்புறம் குற்றிய லிகரம், இது எல்லாத்துக்குமே ஒரு மாத்திரை. குற்றிய லுகரம் ஆயுதமுக்கு அரை மாத்திரை. நெக்ஸ்ட் மகர குறுக்கம் ஆயுத குறுக்கமுக்கு கால் மாத்திரை. ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா மகர குறுக்கமுக்கு காலும் ஆயுத குறுக்கமுக்கு கால் மாத்திரை அப்படிங்கிறது வந்து அடிக்கடி கேட்கிற கேட்கப்படக்கூடிய கேள்வி. சரிங்களா? சரி, இப்போ ஒரு சிறிய பயிற்சியோட இந்த வீடியோவை நம்ம நிறைவு செய்வோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இந்த அஞ்சு சொற்களை நீங்கள் இங்கே பார்க்குறீங்க, கரெக்டாக? இந்த அஞ்சுடைய கால அளவு, அதாவது மாத்திரை அளவை, மாத்திரை எவ்வளோ, மாத்திரை அளவை கண்டுபிடித்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ சிம்பிள், குறில், நெடில், ஆயுதம், மெய், இதுக்கெல்லாம் என்னென்ன மாத்திரை அளவு நமக்கு தெரியும். ஸோ குறில் எழுத்துக்கெல்லாம் என்ன மாத்திரை ஃபர்ஸ்ட் பாருங்க. பா அப்படிங்கிறது என்ன? பாங்கிறது ஒரு குறில் எழுத்து, ஸோ ஒரு மாத்திரை. ராங்கிறதும் குறில் எழுத்து, ஒரு மாத்திரை. நான்றதும் குறில் எழுத்து, ஸோ ஒரு மாத்திரை. இருன்றது என்ன? மெய் எழுத்து, அப்போ அரை மாத்திரை. ஸோ மொத்தம் எவ்வளவு? மூன்றரை மாத்திரை. முடிஞ்சு போச்சு. மகன், மா, மா என்ன? ஒன்று, காக்கு ஒன்று, இன்னுக்கு அரை, அப்போ எவ்வளோ? ரெண்டரை மாத்திரை. பாட்டு, பா அப்படின்றது என்ன? பா என்பது நெடில் எழுத்து, அப்போ அதுக்கு எத்தனை மாத்திரை? ரெண்டு மாத்திரை. சரிங்களா? ப்ளஸ் இட்டு, இட்டுக்கு எத்தனை? இட்டுக்கு வந்து அரை மாத்திரை. டூ, டூனா ஊ, உகரம், ஸோ அதுக்கு எவ்வளோ மாத்திரை? அதுக்கு வந்து ஒரு மாத்திரை. ஸோ நீங்கள் எவ்வளோ போட்டுக்கலாம்? அதுக்கு மூன்றரை மாத்திரை. சரிங்களா? நான் வந்து மூணு முடிச்சிட்டேன். மீதி இருக்க ரெண்டும் இல்லம் மற்றும் அஃது, இது ரெண்டுத்துக்கும் எவ்வளவு மாத்திரை அளவுகள் அப்படின்றத நீங்கள் போட்டு கமெண்ட்டில் போடுங்க. சரிங்களா? Okay, thank you so much. அடுத்தடுத்து வர வீடியோஸில் இந்த மாதிரி எந்தெந்த கேள்விகளுக்கு நம்ம பதில்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம், எப்படி எப்படிலாம் கண்டுபிடிக்கலாம், அது மட்டும் இல்லாமல் சார்பெழுத்துக்களில் இருக்கிற எழுத்துக்களை வந்து எப்படிலாம் பிரிக்கிறாங்க, அதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பார்ப்போம். நீங்கள் நல்லா படிக்க வேண்டியது இதில் மாத்திரை, அதுலேயும் இந்த நாளோடைய அளவை மறந்துடாதீங்க, கன்ஃபியூஷன் ஆகாமல் படிச்சுக்கோங்க. Okay, thank you so much.